காய்ஸ், இப்போ நம்ம கோபால் படி வாங்கியிருக்கோம். இப்போ கோபால் படி வாங்கினதில் இங்கே பாருங்கள், கிரையான்ஸ் தூளை அரைச்சி கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், கோபால் படியை கிரையான்ஸு தூளை அரைச்சி கொடுத்துருக்காங்க காய்ஸ். மிக்சியில் கிரையான்ஸு தூளை கடையில் வந்து வாங்கணும். இதை கிரையான்ஸு தூளை அரைச்சி கொடுத்துருக்காங்க காய்ஸ். மோசடி பண்ணுறாங்க கோபால் பொடிக்காரங்க. இது சேம் ப்ராடக்டாக இல்லை வந்து ஃபேக்காண்டே தரல. இங்கே பாருங்கள், பாருங்கள், இந்த கோபால் பொடி பாருங்கள், அப்படியே ரியல் மாதிரியே இருக்குது. இங்கே பாருங்கள், இது ரியல் மாதிரியே இருக்குது. இதுக்கு என்ன இதே மாதிரி உங்களுக்கு நடந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள் காய்ஸ். எத்தனை பேருக்கு இந்த மாதிரி ஆனிச்சு நம்ம பார்ப்போம். இங்கே பாருங்க காய்ஸ், கிரையான்ஸு தூள் அப்படியே. ஆ இங்கே பாருங்கள், நீங்களே பாருங்கள், நீங்களே இதுக்கு வச்சு இது பண்ணுங்கள்.
இதுக்கு என்ன பண்ணால் நீங்கள்
உங்கள் ஏரியாவில் இதே மாதிரி நடந்திருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இப்படி இதை பாருங்களேன். இந்த கருப்பு கலர் டாட் டாட்டாக இருக்குது பாருங்களேன். பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், அந்த கருப்பு கலர் டாட் டாட்டாக இருக்குது பாருங்கள். ஊதுனா அப்படியே இங்கே பாருங்கள், அப்படியே ரியல் மாதிரியே இருக்குது பாருங்கள். பாருங்கள், அப்படியே ரியல் மாதிரியே இருக்குது பாருங்க காய்ஸ்.
மண்ணு மட்டும் நர நர நரங்குது.
மண் மண் நர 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 நரங்குது, அப்படியே மண் மாதிரியே இருக்குது காய்ஸ், நர நரண்டு பாருங்க காய்ஸ்.